இது inba talks. தினமும் நாம் பேசிக் கொண்டிருக்கின்றோம். பல விடயங்களை குறித்து பேசுகிறோம், பல செய்திகளை முன்னிலைப்படுத்தி பேசுகின்றோம். ஆனால் எங்களுடைய களங்கள் விரிவடைந்து கொண்டிருக்கிறது என்று என்னால் சொல்ல முடியவில்லை. காரணம், நண்பர்கள் எங்களுக்கு கொடுத்து கொண்டிருக்கக்கூடிய ஆதரவு பெரிய ஆதரவை நோக்கி எட்டியிருக்கிறதா என்கின்ற கேள்வி இன்றும் கேள்விகளாக இருக்கின்றன. உங்களுடைய நண்பர்களுக்கு சொல்லுங்கள், தமிழ் சார்ந்த விடயத்திற்கும் தமிழ் சார்ந்த பல களங்களை மையப்படுத்தியும் எங்களுடைய வான் அந்த வலையொலி இயங்கிக் கொண்டிருக்கிறது. இந்த வலையொலியை பகிர்ந்தளியுங்கள், எங்களுக்கு ஆதரவு தாருங்கள் என்பதை மையப்படுத்திய செய்திகளை எடுத்து வையுங்கள். களம் உங்களை மையப்படுத்தி எங்களுக்கானதாக மாறுவதற்கான ஒரு சூழலை அது உருவாக்கும். அதாவது எப்பொழுதுமே சீனாவை மையப்படுத்தி பேசுகின்ற பொழுது சீனாவின் ஒவ்வொரு நகர்வுகளும் மிக ரகசியமாக இருக்கும். அது நம்மால் அறிய முடியாத ஒன்றாக இருக்கும். அதன் பின்புதான் சீனாவில் இவ்வளவு பெரிய ஆயுதங்கள் இருக்கிறது, இவ்வளவு ஒரு பாதுகாப்பான களங்களை எடுத்து கொண்டிருக்கின்றார்கள். ஒருவேளை ஒரு போர் நடைபெறுவதற்கான ஒரு களம் ஏற்பட்டால் வல்லரசு நாடுகள் என்று மார்பு தட்டி கொண்டிருக்கக்கூடிய பல நாடுகளை கிழித்தெறியக்கூடிய தைரியமும் திறனும் சீனாவிற்கு இருக்கிறது என்கின்ற செய்திகள் நம்மால் உணர முடிகின்றது. தற்பொழுது இந்தியாவை ஒரு நிமிடத்தில் பதற வைக்கக்கூடிய சில செய்திகள் இப்பொழுது கசிந்திருக்கிறது என்பதுதான் நிஜம். அதுவும் குறிப்பாக இமயமலையின் அடிவாரத்தில் சீனா எடுத்திருக்கக்கூடிய நகர்வுகள் தான் இந்த பதபதைப்பை கூட்டக்கூடிய ஒன்றாக இருக்கின்றது. அப்படி சீனா எடுத்திருக்கக்கூடிய நகர்வுகள் என்ன, அதனால் இந்தியாவிற்கு என்ன பாதிப்பு இருக்கிறது, இவைகள் சார்ந்த சில தேடல்களை நாம் இங்கு பார்க்க வேண்டியது இருக்கிறது. எனவே எங்களுடைய இந்த வலையொலியை நீங்கள் கடைசி வரை பாருங்கள். உங்களுடைய நண்பர்களுக்கும் நீங்கள் சொல்லுங்கள், அவர்களை பகிர்ந்தளிக்க சொல்லுங்கள். சீனாவின் கிச்சுவான் மாகாணத்தில் ஜிடான் என்கின்ற ஒரு பகுதியில் ஒரு குறிப்பிட்ட இடம் ஒட்டுமொத்தமாக பாதுகாப்பு இடமாக அறிவிக்கப்பட்டு அந்த இடம் பாதுகாப்பை மையப்படுத்திய ஒரு இடமாக நிர்மாணிக்கப்பட்டிருக்கிறது. அந்த இடம் எப்படி நிர்மாணிக்கப்பட்டிருக்கின்றது என்றால், அங்கு ஒரு பெரிய குழி தோண்டப்பட்டிருக்கின்றது. அந்த குழியின் ஒவ்வொரு பக்கமும் யாருமே உட்புகுந்து விடாத அளவிற்கு, எந்த உளவுகளும் உள்ளே நடந்து விடாத அளவிற்கு அந்த மண் குழியை சுற்றி அவர்கள் வேலி அமைத்திருக்கிறார்கள். அதன் பின்பு அதில் பெரிய கட்டடங்கள் கட்டப்பட்டிருக்கிறது. அந்த கட்டடங்களை மையப்படுத்திய பகுதிகளை ஒட்டுமொத்தமாக பாதுகாப்பு வளையங்களை உள்ளடக்கிய பகுதியாக அறிவிக்கப்பட்டிருக்கிறது. அங்கு யாராவது உள் செல்ல முடியுமா, யாராவது அந்த இடத்திற்குள் செல்ல முடியுமா என்கின்ற விடயங்கள் எல்லாம் பெரும் கேள்வியாக இருக்கின்றது.
இப்படி ஒரு பாதுகாப்பான இடத்தில் சீனா என்ன செய்து கொண்டிருக்கிறது? அந்த இடத்தில் சீனா செய்து கொண்டிருக்கக்கூடிய விடயத்தினால் இந்தியாவிற்கு ஏற்பட்டிருக்கக்கூடிய பாதிப்பு என்ன? இவைகளை குறித்து நாம் பார்க்க வேண்டியது இருக்கின்றது. சீனாவை பொறுத்த மட்டில் அந்த இடத்தில் அவர்கள் அணு ஆயுதங்களை உருவாக்கக்கூடிய களங்களை எடுத்திருக்கிறார்கள் என்பதுதான் செய்தி. இன்னொரு செய்தியும் வருகின்றது. யுரேனியம் போன்றவற்றை பிரித்தெடுப்பதற்கான ஒரு களத்தை அவர்கள் எடுப்பதற்காக இந்த ஆய்வகத்தை அவர்கள் உருவாக்கி இருக்கலாம் என்கின்ற செய்தியும் வருகின்றன. ஆனால் இது எப்படி கண்டுபிடிக்கப்பட்டது? ரென்னி பாய்லர்ஸ் என்கின்ற ஒரு நிறுவனம் செயற்கைக்கோள் மூலம் புகைப்படங்களை எடுக்கின்றது. அப்படி புகைப்படங்களை எடுக்கின்ற பொழுது இமயமலையின் அடிவாரத்தில் ஒரு குறிப்பிட்ட பகுதி பாதுகாப்பான ஒரு பகுதியாக இருக்கக்கூடிய களத்தை அது கண்டுபிடிக்கின்றது. அதன் பின்பு அது குறித்த ஆய்வுகள் மேற்கொண்ட மேற்கொள்ளப்பட்ட பொழுதுதான் தெரிந்திருக்கக்கூடிய விடயம், அணு ஆயுதங்களை தயாரிக்கக்கூடிய ஒரு அணு உலை அங்கு இயங்கிக் கொண்டு இருக்கிறது என்று. சீனாவின் இலக்கு இரண்டாயிரத்தி முப்பதாம் ஆண்டு ஆயிரத்திற்கும் மேலான அணு ஆயுதங்களை உருவாக்க வேண்டும் என்பதுதான் அவர்களுடைய இலக்கு. அதற்காக அவர்கள் மிக தெளிவாக களம் அமைத்து பணிபுரிகிறார்கள் என்பது செய்தி. ஏறக்குறைய ஒரு இரண்டு வருடங்களுக்கு முன்பு சீனாவில் இருக்கக்கூடிய ஆட்சியில் இருக்கக்கூடிய அந்த உயர்மட்ட குழு கூடி ஒரு விடயத்தை குறித்து பேசுகிறார்கள். அது சீனா ஒரு குறிப்பிட்ட ஆண்டில் என்ன செய்ய வேண்டும், இன்னும் ஒரு பத்து ஆண்டுகள் கழித்து என்ன செய்ய வேண்டும், இன்னும் ஒரு பத்து ஆண்டுகள் கழித்து என்ன செய்ய வேண்டும், இவைகளை மையப்படுத்திய விடயங்கள் எடுத்து வைக்கப்படுகிறது. கடைசியில் இரண்டாயிரத்தி முப்பத்தி ஆறாம் ஆண்டு சீனா உலகத்தின் வல்லரசு என்கின்ற களத்தை நோக்கி நகர்வதற்கான ஒரு பாதையை உருவாக்க வேண்டும் என்று முடிவு செய்யப்படுகின்றது. அப்படி என்றால் இப்பொழுது கண்டுபிடிக்கப்பட்டிருக்கக்கூடிய இந்த இடம் அதற்கான அச்சாரம் இடுதலா என்கின்ற கேள்வி எழும்புகின்றன. இந்த இடத்தில் சீனா தயாரித்துக் கொண்டிருக்கக்கூடிய அணு ஆயுதங்களால் இந்தியாவிற்கு ஏற்படக்கூடிய பாதிப்பு என்னவென்றால், ஒன்று, இயற்கை சூழல் பாதிக்கப்படும் என்கின்றார்கள். காரணம், இமயமலையின் அடிவாரம் என்கின்ற பொழுது மலையை மலை சார்ந்த இடங்களுக்கு பாதிப்பு ஏற்படுவதற்கான ஒரு களம் அமையலாம் என்கின்ற செய்தி சொல்லப்படுகின்றது. ஆனால் லடாக், அருணாச்சலம் போன்ற இந்த பகுதிகள் சீனாவிற்கும் இந்தியாவிற்கும் பிரச்சனை உள்ள பகுதிகளாக இருக்கின்றது. இமயமலையின் அடிவாரத்தில் அணு ஆயுதங்களை தயாரிக்கக்கூடிய ஒரு அணு உலையை வைத்து சீனா இயங்கிக் கொண்டிருக்கக்கூடிய சூழலில் இந்தியாவின் கையில் இருக்கக்கூடிய லடாக்கையும் அருணாச்சல பிரதேசத்தையும் தன் சொந்த மண்ணாக சீனா கையகப்படுத்துவதற்கான ஒரு வாய்ப்பு இருக்கிறது என்கின்ற செய்திகள் வருகின்றன. எனவே இந்த சூழலில் சீனாவை IINDIA எப்படி கையாளப் போகிறது என்கின்ற கேள்வியும், இந்த அணு உலை இந்தியாவிற்கு இந்தியாவின் எல்லைக்கு அருகில் உருவாக்கப்பட்டதின் பின்னணியில் வேறு ஏதாவது அரசியல் இருக்கிறதா என்கின்ற கேள்விகளும் பரவலாக இப்பொழுது எழும்பிக் கொண்டிருக்கிறது என்பதுதான் நிஜம். இந்த விடயத்தில் IINDIA சற்று கவனமாக இருக்க வேண்டும் என்கின்ற செய்தி குறிப்புகளும் இப்பொழுது எடுத்து வைக்கப்படுகின்றன. சீனாவை மையப்படுத்தி வந்திருக்கக்கூடிய இந்த செய்திகள் அதிர்வலைகளை ஏற்படுத்துகிறதோ என்னவோ தெரியாது. ஆனால் இந்தியாவிற்கு இது ஒரு பெரிய தலைவலியாக மாறி இருக்கிறது என்பதுதான் நிஜம். IINDIA இப்பொழுது லடாக்கையும் அருணாச்சல பிரதேசத்தையும் பாதுகாப்பதற்காக கூடுதல் இராணுவ வீரர்களை அந்த பகுதிக்கு அனுப்பி வைத்திருக்கிறது என்றும், சீனாவின் ஒவ்வொரு நடமாட்டத்தையும் IINDIA உளவு பார்க்க தொடங்கி இருக்கிறது என்கின்ற செய்திகளையும் நாம் இப்பொழுது புறந்தள்ள முடியாத ஒன்றாகத்தான் பார்க்க முடிகின்றது. ஒவ்வொரு நாடுகளும் தன்னை உயர்வான தளத்தில் வைத்துக் கொள்வதற்கான முயற்சிகள் எடுக்கப்படும். ஆனால் சீனா வல்லரசு போட்டி என்கின்ற அடிப்படையில் தன்னை நிலைநிறுத்தக்கூடிய களத்தில் பல நாடுகளுக்கு அச்சத்தை கொடுக்கக்கூடிய செயல்பாடுகளை உருவாக்கி கொண்டு இருக்கிறது என்பதை நாம் இங்கு பதிவு செய்துதான் தீர வேண்டியதாக இருக்கிறது. நன்றியுடன் இன்பா.